குழு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் பக்கத்தில் நீர்வளத்துறை மணிமுத்தாறு அணைக்கட்டில் நிற்கிறோம். தூரத்தில் தெரியறது தான் இந்த நீர்பிடிப்பு பகுதி. அந்த மலைகள் தூரத்தில் தெரியுது பாருங்கள், நிழலாக அந்த இதுக்கும் பக்கத்தில். சரிங்களா? அதை பாருங்கள், அதுதான் மலை. அந்த தரை தெரிஞ்சதுக்கு மேலே கொஞ்சம் மறைப்பாக தெரியுது பாருங்கள், அதுதான் மலை. அந்த மலைப்பகுதிகளிலிருந்து தான் நெடிகளும் லேசாக நிழல் தெரியுது பாருங்கள். அந்த நிழலாக தெரிகிற அந்த அமைப்பிலேருந்து தான், அந்த பகுதி மலைகள்லேருந்து தான் நீர் உருவாகி இங்கே வரணும். சரியா? அந்த மலைப்பகுதியில் பெய்கிற நீர் தான் இங்கே வந்து உருவாகி வருது. நெடுகிலும் பாருங்கள், உத்து பாருங்கள், அந்த கொஞ்சம் நிழலாக தெரியும். தரைப்பகுதிக்கு மேலே கொஞ்சமாக அந்த வெளிச்சத்தினுடைய இதில் தெரியல, அது கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அதாவது இதை சுற்றி உள்ள மலைப்பகுதிகளில் பொழிகின்ற நீர் வந்து அப்படியே சேர்ந்து இந்த தாழ்வான பகுதி, இந்த கண்ணு கட்டின வரைக்கும் தெரியுது பாருங்கள். இது வந்து எப்படியும் ஒரு ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலப்பரப்பு இருக்குது. இந்த இடத்துல தேங்கி நின்று அதை வந்து இந்த இடத்துல மறைச்சிருக்காங்க. இந்த இடத்துல அடைச்சி இதை தான் மணிமுத்தாறு அப்படின்னு. அணை வறண்டு எல்லாம் ஆடு மாடு மேய்க்கிறாங்க. தூரத்தில் பாருங்கள், இந்த மாடுகள், அந்த கடை மாடுகள் மேய்க்கிற சாணத்தெல்லாம் சேர்த்து தோட்டங்களுக்கு எல்லாம் நீர் பாய்ச்சிருக்காங்க. கண்ணு கட்டின வரைக்கும் வெறும் புல்வெளி பரப்பு. இப்போது பல ஆண்டுகளாக வந்து நீர் வரத்து இல்லை. இதை சுற்றி இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம்லாம் வந்து கிட்டத்தட்ட மானாவாரி விவசாயம் அப்படிங்கிற இடத்த நோக்கி போயிட்டு இருக்கு. என்ன காரணம்? அடிப்படை வந்து நம்முடைய புரிதல் இல்லாத காரணம்தான். ஏன்னா இந்த மலை பிரதேசங்களில் இந்த மணிமுத்தாறு அணைக்கு நீர் வருகின்ற நீர்பிடிப்பு பகுதியில் முதல்ல மழை பெய்யணும். அந்த பகுதியில் எந்த இடத்துலேருந்து தண்ணி, எந்த மலையிலேருந்து தண்ணி வருமோ அங்கே மழை பெய்யலைன்னா தண்ணி வராது. மழை பெய்யணுன்னா என்ன செய்யணும்? அங்கே நிறையா மேகக்கூட்டங்கள் போகணும். மேகம் உருவாகணும்னா என்ன செய்யணும்? மேகங்கிறது என்ன? மேகங்கிறது நீராவி. நிறைய நீராவி ஒன்று சேர்ந்து உயரமாக போனால் மேகக்கூட்டங்களாகும். நீராவி ஒரு இடத்துல உருவாகிற நீராவி எப்படி மலைக்கு மேலே போகும்? அதுதான் அழுத்தம் மிகுந்த நீராவி சுழற்சி வேகத்தில் காற்றில் சுழலை ஏற்படுத்துது. அது அழுத்தம் அதிகமான இடத்துல இருந்து அழுத்தம் குறைவான இடத்த நோக்கி போகுது. எப்படி இப்போ காற்று நம்ம மேலே படுது? அழுத்தம் மிகுந்த காற்று அழுத்தம் குறைவான இடத்த நோக்கி நகரும்போது அதை நம்ம காற்றுன்னு சொல்கிறோம். அழுத்தம் மிகுந்த ஆவி அழுத்தம் குறைந்த இடத்தை நோக்கி, அதை தான் காற்றுன்னு சொல்கிறோம். அழுத்தம் மிகுந்த காற்று அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி போகிறத நம்ம காற்றுன்னு சொல்கிறோம். சரியா? அதுபோலவே இந்த அழுத்தம் உருவாகுகின்ற ஒரு சூழல் வந்து யார் உருவாக்க முடியும்? பூமியில் உண்மையிலே இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. இந்த இடத்த நம்ம ஒத்துக்கவே மாட்டோம். நிறைய பேருக்கு வந்து இதை நம்புறதுக்கே கஷ்டமாக இருக்கும். உண்மையிலே மேகங்களை, மேகக்கூட்டங்களை சமவெளி பிரதேசங்களில், வரப்பு உயர்த்திய வயல்களில் உழவர்கள் உருவாக்கினார்கள். மிக பெரும் அளவில் பொழிகிற ஆண்டு முழுவதும் பொழிகிற அவ்வளவு நீரையும் சேமித்து தான் மேகக்கூட்டங்களை உருவாக்குனாங்க. சில மாதங்களில் பெய்கிற தண்ணீர் தாங்க அணைக்கட்டுலலாம் இந்த மழையாக வருது. அந்த பகுதிக்கு வேண்டிய மேகங்களை இவங்க தான் உருவாக்குனாங்க. ஆண்டு முழுவதும் பொழிகின்ற நீரை சேமிக்கின்ற இடம் வயல்வெளிகள். சில நூறு ஆயிரம் ஏக்கரில் உள்ள அணைக்கட்டுலேயே பல அந்த மலையோட சரிவில் பெய்கிற தண்ணீரே இவ்வளோ பூமிக்கும் தண்ணியாக போகணுன்னா, ஒட்டுமொத்த பூமியில் தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த பூமியில் உள்ள நிலப்பரப்பில் முழுவதும் வரப்பு உயர்த்திய வயல்கள் ஆண்டு முழுவதும் சேமிக்கின்ற நீர் வெகு எளிதாக நீராகும். அணைக்கட்டுகளில் இருக்கிற நீரை விட, குளங்குட்டைகளில் இருக்கிற நீரை விட, காடுகளுக்கும் கீழே இருக்கிற ஈரத்தை விட, கடல்களில் இருக்கிற ஈரத்தை விட நிலப்பகுதியில் இருக்கிற நீர் தான் சீக்கிரம் ஆவியாகும். அதுக்காகத்தான் நிலப்பகுதியில் வரப்பு உயர்த்திய வயல்கள். அதுவும் பூமிக்கு வெளியில் தண்ணி வைக்கிற இடம் வயல். அதுதான் மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்கான மிக முக்கியமான மேக உற்பத்தி கூடங்கள். அந்த மாதிரி நம்ம மீண்டும் தமிழ்நாட்டில் உழவர்கள் வரப்பை உயர்த்தினா போதுமான அளவு காவிரி நீர்பிடிப்பு பகுதியிலையும் இந்த மாதிரி உள்நாட்டில் உள்ள பல பவானி சாகர் இன்னும் நிறைய அணைக்கட்டு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி அணைக்கட்டுகளில் எல்லாத்துலேயும் மணிமுத்தாறு, பேச்சிப்பாறை, இன்னும் பாபநாசம்னு நிறைய அணைக்கட்டுகள் இருக்குது, சிற்றணைக்கட்டுகள். இந்த பகுதிக்கெல்லாம் நிறைய மேகக்கூட்டங்கள் உருவாகி மழை பொழிஞ்சதுன்னா ஆண்டு முழுவதும் அணைக்கட்டுகள்லையும் போதிய அளவு நீர் இருக்கும், நிலத்தடி நீர் மட்டமும் உயரும். வரப்பை உயர்த்தி நம்ம உயர்த்தினோம்னாலே அது வெப்பத்தை கடத்தும், நீரை உருவாக்கும், காற்றில் சுடலை உருவாக்கும், மேகக்கூட்டங்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து வரும், கடல் பகுதியில் உருவாகின்ற நீராவி கூட்டங்களையும் எடுத்து வந்து நிலப்பகுதியில் மழையாக பொழிய வைக்கும். இவ்வளவுக்கு காரணம் மருத நிலத்து வரப்பு. சரியா? அதனால் இந்த வரப்பை உயர்த்தினா தான் காடுகளில் உள்ள விலங்குகளே காடுகளில் பத்திரமா வாழும். இல்லாட்டினா அது திருப்பியும் நம்ம ஓட்டையை போட்டு உறிஞ்சி கிரிஞ்சி வைக்கிற பயிரெல்லாம் அடிக்கிறதுக்கு தான் வரும். காடுகள் செழிப்பாயிடுச்சுன்னா காட்டு விலங்குகள் ஊருக்குள்ளே வராது. இந்த அடிப்படை நமக்கு புரியணும். புரிஞ்சதுன்னா நம்முடைய வாழ்வியல் செழிக்கும். சரியா? அதனால் மீண்டும் நினைவில் வச்சுப்போம், வரப்பை உயர்த்தினா தான் அணைக்கட்டுகளுக்கே தண்ணீர், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கே நம்ம உருவாக்குற மேகக்கூட்டங்கள் போனால் தான் மழையே கிடைக்கும். அப்புறம் அவங்க அணையை திறந்து விட்டுமா வேணாமாங்கிறதெல்லாம் அப்புறம் தான் நடக்கும். அதனால் உழவன் வந்தால் மேகக்கூட்டங்களை உருவாக்குறான், மழையை நம்ம தான் உருவாக்குறோம் அப்படிங்கிற அடிப்படை புரிதலுக்கு வாங்க. விஞ்ஞானி மட்டும்தான் உண்மையை பேசுவார், விஞ்ஞானி இல்லாத மற்ற யாரும் உண்மையே பேச தெரியாது. அது அவங்களுக்கு மட்டுமே உரிமையாக்கப்பட்டிருக்கு அந்த பட்டத்துக்கு பின்னால் நம்புனீங்கன்னா மீண்டும் பல நூறு ஆண்டுகளுக்கு வறண்ட வாழ்க்கையை தான் நம்ம வாழ வேண்டி வரும். வரப்பு உயர்த்திய வயல்கள் தான் வளமான மேகக்கூட்டங்களை உருவாக்குவதற்கும் மழை ஈர்ப்பு மையங்களாக மாறி செயல்படுவதற்கும் பல்வேறு மாவட்டங்களுக்கு வேண்டிய நீரை காற்றினுடைய துணையோடு, பருவக்காற்றின் துணையோடு பொழிய வைப்பதற்கும் அடிப்படை. சரியா? நன்றி, வணக்கம்.